கியூல போயிட்டு இருக்கிற பக்தர்களை புடிச்சு விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது ஒன் ஸ்டெப் வர்ஸ். விஜய் டிவி கேக்கு அரோகரா. என்ன இது?
தளபதி விஜய்க்கு வெற்றி கழகத்துக்கு.
எப்படிங்க கோயில் உள்ள போயிட்டு டிவிகே அரோகரான்னு எப்படி கத்த முடியும்? அப்ப என்ன you trying to say that Vijay is equal to காடா? கரூர் சம்பவத்தினால நான் மனம் உடைஞ்சு போய் தீபாவளி கொண்டாட மாட்டேன். ஆனா தீபாவளிக்கு இம்மிடியட்டா ரெண்டு மாசத்துல வர கிறிஸ்துமஸ் பண்டிகைகளுக்கெல்லாம் நான் போய் நான் கொண்டாடுவேன். இதுதான் வந்து உங்களுடைய ஸ்டாண்டா சார்? வணக்கம், நான் Madhuvanthi பேசுறேன். டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதியோடைய வீடியோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய ஃபைனல் வீடியோ. மறுபடியும் மறுபடியும் எங்க அப்பன் முருகனை தான் எல்லாரும் டச் பண்றாங்க. நான் இந்த தடவை திருப்பரங்குன்றம் இல்ல, திருச்செந்தூர் முருகன். என்ன நடந்திருக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல? பக்தர்களோட பக்தர்களா அந்த கியூல தாவேக்காவின் நலம் விரும்பிகளா, இல்ல விஜயோட ரசிகர்களா, இல்ல தவெக கட்சி அங்கத்தினரா தெரியல. ஆனா கியூ உள்ள போயிட்டு கியூல நின்னுகிட்டு தாவேக்காக்கு அரோகரா, விஜய்க்கு அரோகரா,
வீரவேல் முருகனுக்கு, தளபதி விஜய்க்கு, வெற்றி கழகத்துக்கு.
அண்ட் அங்க இருக்கிற எல்லா வந்திருக்கிற பக்தர்களை கிட்ட எல்லாம் போயிட்டு கோயில் உள்ள விஜய்க்கு ஓட்டு போடணும், இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது open campaign inside temple premises when all the devotees are going in line and queue to have darshan. எப்படி ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகை மீட்டிங்ல தாவேக்காக்கு பிரச்சாரம் பண்றது தப்புன்னு நான் சொன்னேனோ, இதுவும் தப்பு. ஒரு கோயில் உள்ள கியூல போயிட்டு இருக்கிற பக்தர்களை புடிச்சு விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது ஒன் ஸ்டெப் வர்ஸ். விஜய் டிவி கேக்கு அரோகரா. என்ன இது? எனக்கு இதுக்கு வந்து பதில் கண்டிப்பா திரு விஜய் அவர்கள் அவங்க கட்சிக்காரங்க கிட்டயாவது கொடுக்கணும். எனக்கெல்லாம் அவர் கொடுக்க வேணாம், அவர் கட்சிக்காரங்க கிட்டயாவது அவர் அந்த பதில கொடுக்கட்டும். எப்படிங்க கோயில் உள்ள போயிட்டு டிவிகே அரோகரான்னு எப்படி கத்த முடியும்? அப்ப என்ன you trying to say that Vijay is equal to காடா? விஜய் கடவுளுக்கு ஈக்குவல் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை பிரச்சாரத்துல வச்சுக்கோங்க, வெளியில வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. Why inside the temple? சரி, அரோகரான்னு திருச்செந்தூர் கோயில் உள்ள போய் கத்த தெரியுது, அப்ப மட்டும் இந்துக்களுடைய ஓட்டு வேணும் இல்லைங்களா? ஆனா உங்க தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் திருப்பரங்குன்றம் விஷயத்தை பத்தி ஒரு வார்த்தை பேசல, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல? Whatever be the stand, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல. ஆனா மலேசியாவுக்கு போயிட்டு அங்க அவர் கொடுக்கிற ஸ்பீச்ல முருகனுக்கு இங்க எல்லாரும் பால் குடம் எடுக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்கன்னு சொல்றாரு. அப்போ முருகன் வந்து மலேசியால மட்டும்தான் இருக்காரா? தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால இல்ல, உலகத்துல வேற எங்கேயுமே இல்ல, மலேசியால மட்டும்தான் முருகர் இருக்காரு. அதனால அங்க மட்டும் ஸ்பீச்ல வந்து அழகா முருகரை பத்தி சொல்லியாச்சு. ஏன்னா அங்க வந்து கவர்மெண்ட் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட கொடியோ இல்ல அந்த சாஷோ இல்ல அரசியல் சம்பந்தப்பட்ட ஸ்பீச்சோ கொடுக்க கூடாதுன்னு நிபந்தனைகள் விதிச்சிட்டாங்க. அதனால அதெல்லாம் பேசல. ஆனா அங்க போயிட்டு, அதாவது கடல் தாண்டி போயிட்டு முருகனை பத்தி பேச தெரியுது. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், மலேசியால முருகனுங்கிறது it is it is synonymous. அங்க வந்து மதம், ஜாதி, இனம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முருகனை வந்து வழிபடுவாங்க. இப்ப அவருடைய மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன், அவருமே வந்து அங்க முருகன் சிலை கிட்ட அவ்வளவு இன்னசென்ட்டா ஒரு வீடியோ, முருகனை பார்த்துட்டு அவ்வளவு எக்ஸைட்மெண்ட்ல மலேசியா போய் முருகனை பார்த்த எக்ஸைட்மெண்ட்ல ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனா முருகர் கோயிலுக்கோ இல்ல அங்க இருக்கிற அந்த முருகர் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கோ விஜய் போய் ஒரு போட்டோ போட்டாரா? அங்க போனாலே முருகர் பாப்புலர் தான். ஆனா ஸ்பீச்ல மட்டும் பேசிடணும் முருகரை பத்தி. இங்க இதான் வாயை திறக்க கூடாது. கரூர் சம்பவத்தினால நான் மனம் உடைஞ்சு போய் தீபாவளி கொண்டாட மாட்டேன். ஆனா தீபாவளிக்கு இம்மிடியட்டா ரெண்டு மாசத்துல வர கிறிஸ்துமஸ் பண்டிகைகளுக்கெல்லாம் நான் போய் நான் கொண்டாடுவேன். இதுதான் வந்து உங்களுடைய ஸ்டாண்டா சார்? ஆனா உங்களுடைய ரசிகர்களா இருக்கட்டும் இல்ல கட்சி ஆளுங்களா இருக்கட்டும், திருச்செந்தூர் கோயில் உள்ள மட்டும் போய் அரோகரான்னு கத்தலாம், அது பரவாயில்ல, that is allowed. ஏன் நான் இதெல்லாம் கேக்குறேன்னா, நீங்க ரொம்ப கோச்சுக்கிட்டீங்க. அதாவது திமுக, நாம் தமிழர் இவங்கெல்லாம் வந்து தற்குறி அப்படின்னு ஒரு வார்த்தைய உங்களுடைய ஃபேன்ஸை பத்தி, உங்க கட்சி மக்களை பத்தி எல்லாம் சொன்ன போது உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆவேசமா வந்து தற்குறி எல்லாம் கிடையாது, அரசியல்ல தான் குறி அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க, அதிகாரத்துல குறி அப்படின்லாம் சொன்னீங்க. எனக்குமே தற்குறி அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை அந்த மாதிரி திட்டுறது பிடிக்காது. எனக்கு தற்குறிங்கிற வார்த்தைக்கு அந்த மாதிரி பொருள் கொடுத்து பேசுறதுங்கிறது எனக்கு பிடிக்காத விஷயம்தான். ஆனா இப்போ நடக்கிற இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதை எந்த குறின்னு சொல்றது? என்ன குறி இது? எது மேல குறி? யார் மேல குறி? புரியலீங்களே. அப்ப என்னதான் வந்து உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு, என்ன நீங்க பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க, என்ன what is it that you planning for twenty twenty six அதுவாது தெரியுமா? இல்ல உங்களுடைய கட்சியில இருக்கிறவங்களுக்கோ உங்க ரசிகர்களுக்கோ தெரியுமா ஒரு கோயிலுக்குள்ள போய் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறது தெரியுமா? ஒரு கிறிஸ்துமஸ் மேடையில, பண்டிகை கொண்டாடுற ஒரு மேடையில பேசக்கூடாத அரசியல், இதெல்லாம் தெரியுமா? ஏன்னா உங்களுடைய ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் அப்படின்னு சினிமாக்காக நடத்தப்பட்ட ஃபங்க்ஷன்லயே மலேசிய அரசாங்கம் நீங்க அரசியல் பேசக்கூடாதுன்ட்டாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா religious events inside a place of worship அரசியல் பிரச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், தமிழக மக்களே, please you have to wake up and think. This is December thirty first.
Four months from now Tamil Nadu has to see a positive change. அந்த சேஞ்ச் யார் மூலியமா தமிழகத்துக்கு வந்தா நல்லது நடக்கும் அப்படிங்கறத நீங்க தான் யோசிச்சு ஓட்டு போடணும். ஏதோ ஒரு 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 டிஃபரன்ஸ் தெரியுது, அப்பா பரவாயில்லப்பா ஓட்டு போட்டுடலாங்கிற மாதிரி தயவு செய்து யோசிக்காதீங்க, சிந்திங்க. அடுத்த நாலு மாசம் நமக்கு ரொம்ப crucial. Wish you all a very very happy, peaceful, prosperous and purposeful twenty twenty six. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாரத் மாதா கி ஜெய்.